அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. இது உங்கள் Islam Of Unity channel. இந்த சேனலில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம பிறர்கிட்ட கூடக்கூடாத மூணு விஷயங்கள், இந்த மூன்று விஷயங்களை பற்றி இமாம் ஹம்பலி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள், அதாவது இமாம் புகாரிங்க அவங்க சொல்லியிருக்காங்க. அது என்ன மூணு விஷயங்கிறத இன்ஷால்லா நம்ம தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் இந்த வீடியோ முழுசாக பாருங்கள், அப்போ தான் அந்த மூணு விஷயம் என்னங்கிறது நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கலாம். அதாவது கேட்டிங்கன்னா, பொதுவாகவே கேட்டிங்கன்னா அல்லாஹ் சுபஹானத்தலா எல்லா மக்களையும் ஒரே மாதிரி படைப்பதில்லை. வசதி வாய்ப்பில் பொறுத்த வரைக்கும் சில மக்களை பணக்காரர்களாகவும், சில மக்களை நடுத்தரவர்களாகவும், சில மக்களை ஏழையாகவும் அல்லாஹ் சுபஹானத்தலா படைத்திருக்கான். அப்படி இருக்கிற பட்சத்தில் வசதியான மக்கள் என்ன செய்கிறாங்க, அவங்க வசதியாக வாழ்கிறாங்க. அவங்க என்ன செய்யக்கூடாது, தன்னிட்ட இவ்வளோ நகை இருக்குது, பணம் இருக்குது, பொருள் இருக்குது அப்படின்னு சொல்லி பெருமையாக என்ன செய்யக்கூடாது, இல்லாத மக்கள்கிட்ட அதை சொல்லக்கூடாது. இதனால என்ன ஏற்படும் கேட்டிங்கன்னா போராமை தான் ஏற்படும். இவங்க இவ்வளோ வச்சுருக்காங்க, நம்மகிட்ட இல்லையே அப்படிங்கிறது போராமைங்கிறது மனிதனை அழிக்கக்கூடிய ஒரு ஆயுதமாக இருக்குது. இதற்கு ஒரு உதாரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இமாம் ஹம்பலி ரஹ்மத்துல்லாஹி அலை அவர்கள் பார்த்திங்கன்னா கப்பல் பயணம் செய்கிறாங்க. அவங்க என்னென்னு கேட்டிங்கன்னா, அப்படி கப்பல் பயணம் செய்கிறப்ப ஒரு மனிதர்கிட்ட வந்து ஃப்ரெண்டாக பழகிடுறாங்க. சரி, இவர்கிட்ட நம்ம ஃப்ரெண்டாக பழகிட்டோமே, நம்ம என்ன விஷயமா, அதாவது என்ன விஷயமா வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட இருக்கிற 1000 பொற்காசுகள் இருக்குது அவங்ககிட்ட, இந்த மாதிரி என்கிட்ட பணம் இருக்குது அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட அந்த மனிதனுக்கு என்ன செய்யுது, போராம வந்துடுது. நம்ம எப்படியாச்சும் இவர்கிட்ட இருக்கிற அந்த 1000 பொற்காசுகளை நம்ம தான் சொந்தமாக்கிறணும், அதற்கு என்ன செய்யலாங்கிற திட்டத்தை அந்த மனிதர் என்ன செய்கிறாரு, யோசிக்கிறாரு. யோசிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு ஐடியா தோணுது. அந்த கப்பலில் இருக்கிற அனைவர்ட்டையும் சொல்கிறாரு, நான் 1000 பொற்காசுகள் வச்சுருந்தேன், அந்த பொற்காசுகள் காணாமல் போயிருச்சுன்னு சொன்னோன்னா, கப்பலுங்கிறது பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட மக்கள் இருப்பாங்க, பஸ்ஸு மாதிரி ஏறி இறங்க முடியாது. அதனால் என்ன செய்கிறாங்க, எல்லாரையும் வந்து செக் பண்ணுறாங்க. அப்போ இவரையும் செக் பண்ணுறாங்க, இமாம் கம்பலி ரஹ்மத்துல்லாஹி அவர்களையும். அவர்கிட்ட அந்த பணம் இல்லை. உடனே இந்த மனிதர் என்ன செய்கிறாரு, அவருக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு. இவர்கிட்ட இந்த பணம் இருக்க போய் தானே நம்ம இப்படி திட்டம் போட்டோம், ஏன் இவர் வந்து இப்படி செஞ்சாருன்னு சொல்லி மிக கவலையுடன் அவர் என்ன செய்கிறாரு, அந்த இமாம் கம்பலி ரஹ்மத்துல்லாஹி அவர்கிட்ட அக்கறையாக கேட்குற மாதிரி கேட்குறாரு. உங்கள்கிட்ட 1000 பொற்காசு இருந்துச்சு, அதை நீங்கள் என்ன செஞ்சீங்கன்னா, கடலில் எரிஞ்சிட்டேன். ஏன் அப்படி செஞ்சீங்க, அது உங்கள் பணம் தானே. அது என்னோடய பணம் தான் இல்லைங்களா, ஆனால் மக்கள் இடத்துல எனக்கு நல்ல மதிப்பு இருக்குது. அப்போ அந்த பணம் வந்து மக்கள் இடத்துல எனக்கு நல்ல பேர் இருக்கனால அவங்க என்னை செக் பண்ண வர்றப்ப அந்த பணம் என்ன இருந்துச்சுன்னா எனக்கு கெட்ட பேர் கிடைச்சி விடும், அதை காட்டிலும் இந்த பணம் எனக்கு சிறந்தது இல்லைன்னு என்ன சொன்னாங்க, முடிவு சொன்னாங்க. இது மூலம் நம்மகிட்ட இருக்கிற எல்லா பண நகை ரகசியத்தை நம்ம எவ்வளோ தான் நெருங்கி பழகுனவங்களாக இருந்தாலும் என்கிட்ட இவ்வளோ இருக்குது அவ்வளோ இருக்குன்னு நம்ம என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது. இது முதலாவது விஷயம். இரண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போது அதே மாதிரி ஒரு மூத்தவங்ககிட்ட போய் நான் வந்து என்ன செய்கிறாங்க, எனக்கு இந்த மாதிரி நான் இப்படி செய்ய போகிறேன், நான் இப்போ நாளை நடப்பது அல்லாஹ் ஒருவனே அறியக்கூடியவனாக இருக்கிறான். இருந்தாலும் நமக்கு சில எதிர்கால திட்டங்கள் இருக்கும். நம்ம நெருங்கிய பழகின நண்பர்கள் இருப்பாங்க. அவங்ககிட்ட நம்ம என்ன செய்யக்கூடாது, நான் இப்படி செய்ய போகிறேன், அப்படி செய்ய போகிறேன், அதை செய்ய போகிறேன், எதிர்கால திட்டங்களை வந்து நம்ம சொல்லக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா சில ரகசியங்களை நமக்குள்ளே நம்ம வச்சுக்கிறணும். அப்படி இல்லாமல் எல்லாம் நம்பி நம்ம அப்படி செய்ய போகிறோம், இப்படி செய்ய போகிறோம்னு சொல்லி நம்ம என்ன செய்யக்கூடாது, எதிர்கால திட்டங்களை நம்ம அவங்ககிட்ட சொல்லக்கூடாது. மூன்றாவது விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த எதிர்கால திட்டத்துக்கு என்ன உதாரணம்னு கேட்டிங்கன்னா, நபி யூசுப், அதாவது யூசுப் நபி கேட்டிங்கன்னா சிறு வயதாக இருக்கிறப்ப கனவை வந்து ஒன்று கண்டிருக்காங்க. சந்திரனும் சூரியனும் அவர்களுக்கு சஜிதா பண்ணுற மாதிரி. இதை ஓடி வந்து அவங்க தந்தைகிட்ட வந்து சொல்லியிருக்காங்க, யாக்கூப் நபிட்ட. உடனே அவர்கள் சொன்னார்கள், இந்த கனவை பற்றி உன் சகோதரிடம் கூறிவிடாதே, ஏன்னா எதிர்காலத்தில் நடக்க போகிற விஷயத்தை அல்லாஹ் கனவாக உனக்கு கொடுத்துருக்கான். இதை நீங்கள் அவர்கிட்ட சொன்னீங்கன்னா அவர்கள் உங்கள் மீது பொறாமைப்படக்கூடும், அது இல்லாமல் உங்களுக்கு சதி செய்யக்கூடும், உங்களை சூழ்ச்சி செய்யக்கூடும் என்று சொன்னாங்க. இது ஒரு உதாரணம். நம்ம எதிர்கால திட்டங்களை வந்து நம்ம என்ன செய்யக்கூடாது, பிறர்கிட்ட நம்ம சொல்லக்கூடாது, ரகசியமாக வச்சுக்கிறணும். லைட்டாக சொல்லலாம், எல்லா விஷயத்தையும் நம்ம சொல்லக்கூடாது. மூன்றாவது விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா ஆலோசனை. பொதுவாகவே கேட்டிங்கன்னா ஒரு ஏதாவது ஒரு விஷயமா அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க, வச்சுக்கிட்டு இருக்காங்கன்னா நமக்கு ஒரு ஐடியா தோணும், இப்படி அவங்களுக்கு சொன்னால் அவங்க நல்லா இருக்குமேன்னு சொல்லி. அப்போ நம்ம அவசரப்பட்டு நம்ம அங்கே போய் சொல்கிறனால நம்மளுடைய மதிப்பும் என்ன செய்யுது, அங்கே குறையக்கூடியதாக இருக்குது. அவர்கள் நம்மளை தேடி வந்து நான் இப்படி செய்யலான் இருக்கேன், எனக்கு ஏதாச்சும் ஒரு ஆலோசனை கூறுங்க அப்படின்னு சொல்கிற பட்சத்தில் நம்ம கேட்டோம்னா நமக்கு மதிப்பு இருக்குது. அல்லாமல் நம்மளாக தனியாக அவர்கிட்ட வழியே போய் எனக்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி ஆலோசனை சொல்லுங்கள் அப்படி கேட்டால் நம்ம சொல்லணும் தவிர, நம்மளாக என்ன செய்யணும், இடையில போய் அவர்களிடம் என்ன செய்யக்கூடாது, ஆலோசனையை கேட்கக்கூடாது. இந்த மாதிரி நம்ம ஆலோசனை வழங்குறதுனால நமக்கு இருக்கிற மதிப்பும் மரியாதையும் குறைந்து விடுகிறது. என்னடா இவர் நம்ம கேட்கவும் இல்லை ஒன்றும் இல்லை, அவராக என்ன செய்கிறார், நம்ம வாழ்க்கை உள்ளே புகுந்து இதை செய்யுங்க அதை செய்யுங்கன்னு சொல்லி சொல்கிறாரு. அறிவுரை என்பது வேறு, ஆலோசனை என்பது வேறு. அறிவுரை என்பது அது வேறு, அட்வைஸ் பண்ணுறது. ஆலோசனைங்கிறது நீங்கள் அப்படி செய்யுங்க இப்படி செய்யுங்கன்னு சொல்லி நம்ம என்ன செய்யக்கூடாது, நம்மளாம் நுழையக்கூடாது. அவர் நம்ம தேடி வந்து சரி ஒரு ஆலோசனை சொன்னால் நமக்கு நல்லா இருக்கும், நம்ம ஒரு முடிவு எடுத்திருக்கோம், அது சரியில்லாமல் இருக்குது, இவர்கள் ஆலோசனை சொன்னால் அந்த முடிவு நமக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிற பட்சத்தில் அவர் நம்ம நம்பி நமக்கு வந்தாருன்னா நம்ம ஆலோசனை வழங்கலாம். இந்த மூன்று விஷயத்தை நம்ம என்ன செய்யக்கூடாது, பிறர்கிட்ட கூறவே கூடாது. முதலாவது வசதி வாய்ப்பு, இரண்டாவது எதிர்கால திட்டங்கள், மூன்றாவது ஆலோசனைகள். இந்த மூன்று விஷயத்தை பிறர்கிட்ட நம்ம என்ன செய்யக்கூடாது, கூறாமல் இருக்கணும். இது இமாம் ஹம்பலி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் புகாரில் வந்து இடம்பெற்றிருக்கு. இதை நம்ம என்ன செய்யக்கூடாது, அவங்க வாழ்க்கையில் அனுபவமாக அனுபவிச்சதை நமக்கு சொல்கிறாங்க. இதை நம்ம என்ன செய்யக்கூடாது, பிறர்கிட்ட கூறக்கூடாது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு.